போன மழை வெள்ளத்தை விட இந்த வாட்டி பாதிப்பு ரொம்ப குறைவு. நல்ல ஆக்ஷன் எடுத்திருக்கு இந்த கவர்மெண்ட் பாராட்டியிருக்காங்க.
ஆ சார். சார், இது அக்கௌண்ட்ல போடணுன்ட்டு ஒரு பேங்க் மூலியமா போடணும், நேரில் கொடுக்கக்கூடாதுன்ட்டு ஒரு.
இல்லை, அது நேற்று மாண்புமிகு நிதியமைச்சர் தெளிவாக அது பதில் சொல்லிட்டாருங்க.
news 7 மைக்கு கீழே இருக்கு.
ஏன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் வந்து சில இடத்துல வந்து மினிமம் பேலன்ஸ் இல்லைங்கிறதுனால எடுத்துக்கிட்டாங்க பேங்க். அதனால இந்த வாட்டி எப்படி கோவிட் அப்போ இது வந்து முழுமையாக போய் சென்றடைஞ்சது. அந்த நிவாரணத் தொகை 2000 2000 கொடுக்கும்போது அது மக்கள் வந்து அதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாட்டி பாதிக்கப்பட்ட யாரும் வந்து விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் தலைவர் அவர்கள் முடிவெடுத்து இந்த 6000 வந்து ரொக்கமாக வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
சார், சென்ட்ரல் மினிஸ்டர் அவர்கிட்ட கேட்கும்போது இது என்ன ஏடிஎம்மா, இவங்க கேட்ட உடனே அந்த அமௌண்ட்டை நான் வந்து.
நான் அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம், tamilnadu மக்கள் கொடுத்த வரி பணம் தானே, மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, tamilnadu மட்டும் ஏன் தனியா பாக்குறீங்க?
tamilnadu அமைச்சர் Udhayanidhi Stalin சொன்ன கமெண்ட் பார்த்துருக்கீங்க. மக்கள் பணத்தை இல்ல நிதி கேட்டாரு கொடுக்கலன்னு சொல்லி கேட்டப்போ மக்கள் பணத்தை தான் கேட்கறோம், அவங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்கறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
என்ன கமெண்ட்டுங்க?
அதுக்கு மேடம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க. அந்த சனாதன தர்மம் போது கூட அப்படிதான், நாங்க அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோம்லாம் பேசினாரு இல்லைங்களா?
Yeah.
அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான் இருக்கும்.
Madam, you just Ma'am, yeah.
அதனால இதுல 1 minute. அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்கிற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு, அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்க தானே கொடுக்குறோம். இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க. அவர் அரசியல்ல இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா? அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா? பேசுற பாஷை மொழி, அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர், எப்பேற்பட்ட Tamil.
Ma'am,
Excuse me, who's in hurry? Please let me finish.
just hold on.
He is also your colleague. I'm answering him. அதனால நம்ம நாக்குல கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏத்த அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும். இது நான் பொதுப்படையா சொல்றேன், அவர் மேல காழ்ப்பு உணர்வோ ஏதோ வச்சுட்டு சொல்லல.